வேட்டையன் படத்தினுடைய அடுத்த அப்டேட் வந்திருக்குங்க. அதாவது லைக்காவுடைய பிரம்மாண்ட தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில், அனிருத் இசையில், ஞானவேல் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் படம் தான் வேட்டையன். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இப்போ ஹைதராபாத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படப்பிடிப்பில் நான் கலந்து விட்டேன், என்னுடைய முதல் நாள் டே ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ராணா ரகுபதி அவர்கள் அவருடைய சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. ராணா வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பாகுபலி படத்தில் பல்வால் தேவன் அந்த கேரக்டர் பண்ணவர். அவர் இந்த படத்தில் இருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதிகாரப்பூர்வமாக ஷூட்டிங்கில் கலந்துருக்கிறாருங்க நேற்று. அந்த மகிழ்ச்சியான செய்தியை அவரே வந்து அவருடைய சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்கெல்லாம் என் இப்போ பகத் பாசில், அமிதாப் பச்சன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணா, இவங்க மூணு பேருமே இந்த படத்தில் முக்கியமான ஒரு ரோல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி இருக்க போகுது வேட்டையன்? வேட்டையன் ஜெயிலரின் வசூலை விட தாண்டி காட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அதுலேருந்து வரும் அந்த ஸ்டில்கள்லாம் நமக்கு உணர்ந்தது. இருந்தாலும் நாம் வேட்டையன் படத்திற்காக தொடர்ந்து காத்திருப்போம். ஒரு மாபெரும் வசூல் வேட்டைக்கு தயாராகிறார் நம்ம வேட்டையன். ராணா இணைந்ததை பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.